முதலமைச்சர், துணை முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்கும் நிகழ்ச்சிகளில் பேனர்கள், கட் அவுட்டுகள், பிளக்ஸ் போர்டுகள் வைக்கக்கூடாது என நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு திமுக மீண்டும் தடை விதித்துள்ளது. தருமபுரம் ஆதீனம் இருபத்து ஏழாவது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் தலைமையில் நடைபெற்ற விழாவில் பேசிய மதுரை ஆதீனம், மத்தியில் மோடி ஆட்சி, தமிழகத்தில் திமுக ஆட்சி வேண்டும் என்று பேசியுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கை சிபிஐ விசாரிப்பதில் திமுக அரசுக்கு என்ன பயம் என எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு எதிராக திமுக அரசு சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்திருப்பது கண்டனத்திற்குரியது என கூறியுள்ள பழனிசாமி, கள்ளச்சாராய வழக்கின் விசாரணையை காலம் தாழ்த்தி முடக்க நினைத்தே இந்த மேல்முறையீட்டை திமுக அரசு தாக்கல் செய்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சியில் எஸ்பியாக பணியாற்றும் வருண்குமாருக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் சில ஆண்டுகளாக மோதல் நிலவி வருகிறது. இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்நிலையில் இந்த அதிகாரம், நீ இந்த காக்கி சட்டையில் எத்தனை வருஷம் இருந்துடுவ, ஒரு ஐம்பது வருஷம், ஒரு முப்பது வருஷம் இருப்பியா, அதன் பிறகு இறங்கிதான் ஆக வேண்டும். ஆனால் நாங்க இங்கதான் இருப்போம், பேசுங்க, உறுதிமொழி எடுக்கும்போது இப்படிதான் எடுத்தியா, எனது கட்சியை குறை சொல்வதற்கு தான் ஐபிஎஸ் ஆகி வந்திருக்கையா, சரி மோதுறதுன்னு ஆகிடுச்சு, வா மோதுவோம், நீ என்ன பண்ணிருவ, ஆஃப்டர் ஆல் நீ ஒரு ஐபிஎஸ் என்று திருச்சி எஸ்பி வருண்குமாருக்கு நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் சவால் விடுத்துள்ளார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைந்துள்ள நிலையில் நாளை டிசம்பர் ஏழாம் தேதி தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை மையம் கணித்துள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடும் எனவும் பனிரெண்டாம் தேதி வங்கக்கடலில் தமிழகம் இலங்கை கடலோர பகுதிகளை அடையலாம் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. மேகதாது அணை திட்டத்துக்கு மத்திய அரசு விரைந்து அனுமதி அளிக்க வேண்டும் என மதசார்பற்ற ஜனதாதள தேசிய தலைவரும் முன்னாள் பிரதமருமான தேவகவுடா ராஜ்யசபாவில் வலியுறுத்தியுள்ளார். மகாராஷ்டிராவில் அடுத்த ஐந்தாண்டுகள் மாற்றத்திற்கான அரசியல் இருக்குமே தவிர பழிவாங்கும் அரசியல் இருக்காது என்று மகாராஷ்டிரா முதல்வராக பதவியேற்றுக் கொண்ட பிறகு தேவேந்திர பட்னவிஸ் உறுதியளித்துள்ளார். பார்லிமெண்ட் வளாகத்தில் நேற்று டிசம்பர் ஐந்தாம் தேதி இந்தி கூட்டணி கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் போராட்டம் நடத்தினர். அதானி விவகாரத்தில் பார்லிமெண்ட் கூட்டுக்குழு விசாரணை நடத்த உத்தரவிட வேண்டும் என வலியுறுத்தி எதிர்க்கட்சி எம்பிக்கள் நடத்திய போராட்டத்தில் இந்தி கூட்டணியை சேர்ந்த சமாஜ்வாதி மற்றும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி எம்பிக்கள் பங்கேற்கவில்லை.
இந்தியாவுடனான உறவை கனடாவின் ஜஸ்டின் ட்ரூடோ அரசு சரியாக பேணவில்லை என நம்புகிறீர்களா என்ற கேள்வி கேட்டு நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் ஜஸ்டின் ட்ரூடோ அரசு சரியாக பேணவில்லை என்பதற்கு ஆதரவாக முப்பத்து ஒன்பது சதவிகிதம் பேரும், எதிராக முப்பத்து இரண்டு சதவிகிதம் பேரும், உறுதியாக கூற முடியாது என இருபத்தி ஒன்பது சதவிகிதம் பேரும் வாக்களித்துள்ளனர். அதே போல முப்பத்து ஒன்பது சதவீதம் பேர் ஜஸ்டின் ட்ரூடோ கனடா பிரதமராக இருக்கும் வரை இருநாட்டு உறவு மேம்படாது எனவும், முப்பத்தி நான்கு சதவிகிதம் பேர் இந்திய பிரதமராக மோடி இருக்கும் வரை உறவு மேம்படாது எனவும் கூறியுள்ளனர். சென்னை ஐஐடியில் நடந்த பிளேஸ்மெண்டில் ஆண்டுக்கு ரூபாய் நான்கு புள்ளி மூன்று கோடி ஊதியத்தில் மாணவர் ஒருவருக்கு வேலை கிடைத்துள்ளது. இது சென்னை ஐஐடி வரலாற்றில் அதிகபட்ச ஊதியமாகும். டெல்லி, மும்பை, கோரக்பூர், கவுஹாத்தி உட்பட நாடு முழுவதும் உள்ள ஐஐடி கல்வி நிறுவனத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளுக்கான பிளேஸ்மெண்ட் தொடங்கியுள்ளது. உலகில் உள்ள முன்னணி நிறுவனங்களான Apple, Google, Microsoft, Capital One உள்ளிட்ட பல நிறுவனங்கள் வேலை வாய்ப்பு முகாமை நடத்தின. இதில் தேர்வு செய்யப்படும் மாணவர்களுக்கு அதிக சம்பளத்துடன் வேலை கிடைக்கும். அந்த வகையில் சென்னை ஐஐடியில் நடந்த பிளேஸ்மெண்டில் மாணவர் ஒருவருக்கு ஆண்டுக்கு நான்கு புள்ளி மூன்று கோடி ரூபாய், அதாவது மாதம் முப்பத்தி ஐந்து புள்ளி எட்டு லட்சம் ரூபாய் சம்பளத்துடன் வேலை கிடைத்துள்ளது. சென்னை ஐஐடியில் படிப்பை முடிப்பதற்கு முன்பே வேலைக்கு தேர்வு செய்யப்படும் மாணவர் ஒருவருக்கு வழங்கப்படும் அதிக சம்பளம் இதுதான். இவர் அமெரிக்காவின் பிரபல வால் ஸ்ட்ரீட் ட்ரேடிங் நிறுவனத்தின் அங்கமான ஜான் ஸ்ட்ரீட் ட்ரேடிங் நிறுவனத்தால் வேலைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அந்த நிறுவனத்தின் ஹாங்காங் பிரிவில் பணியமர்த்தப்படுவார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மாணவரின் பெயர் விவரம் வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.